பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு நாள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். நீங்கள் எப்பொழுதாவது முழு வேகத்துடன் பயணித்துள்ளீர்களா என்று. அதற்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஆம், நான் 4 சந்தர்ப்பங்களில் அதிவேகமாக பயணித்துள்ளேன் என்று பதிலளித்தார்கள். அந்த 4 சந்தர்ப்பங்களும் என்ன என்பதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். முதல் தடவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் தூக்கி எறியப்பட்டவுடன் வந்தேன். அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு அருகாமையில் இருந்தேன். அல்லாஹ் எனக்கு அந்த தீயை குளிர வைக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அதிவேகமாக நான் அர்ஷை விட்டு விலகி 7 வானங்களையும் கடந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தேன். இரண்டாவது தடவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது அருமை மகன் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுக்க போகும் சமயத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கத்தியால் அவர்களது அருமை மகனை அறுப்பதற்கு முற்படும் சமயத்தில் அதற்கு பகரமாக ஒரு செம்பரி ஆட்டை கொடுக்குமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த செய்தியை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அதிவேகமாக வந்தேன். மூன்றாவது தடவை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களது சகோதரர்கள் பாழுங்கிணற்றில் வீசி எறிந்த போது அதிவேகமாக வந்தேன். நான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஆழமான பாழுங்கிணற்றின் அடிப்பகுதியை அடைவதற்கு முன்பதாகவே என் சிறகுகளை அவர்களுக்கு கீழே வைத்து அவர்களை தாங்கினேன். நான்காவது தடவை, யா ரசூலல்லாஹ், நீங்கள் உஹது யுத்தத்தில் இருக்கும் பொழுது தங்களின் பற்கள் உடைக்கப்பட்டு காயமுற்ற பொழுது உங்களது புனிதமிக்க இரத்தம் இந்த பூமியை அடையும் முன்னர் அதை கைத்தாங்குமாறு அல்லாஹு தாலா எனக்கு உத்தரவிட்டான். அப்படி இல்லை எனில் தங்களின் இரத்தம் இந்த பூமியை அது தொடுமேயானால் இந்த உலகம் அழியும் வரை அங்கு எத்தகைய புல் பூண்டும் தாவரமும் முளைக்காது என்று அல்லாஹ் கூறினான். இதை கேட்டவுடன் அதிவேகமாக வந்தேன். என் சிறகுகளால் தங்களின் இரத்தத்தை தாங்கிக் கொண்டேன் என்று கூறினார்கள்.